ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாமினி அரசு என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். விஜயநகர அரசு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, எக்ஸாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாமினி அரசை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஹசன் பாமன்சா என்பவர் வந்து தோற்றுவித்திருப்பார். அவருடைய வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு வரையும் பதினோரு ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சிருப்பார். இவர் என்ன செஞ்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சி பகுதியை வந்து அவருடைய ஆட்சிக்காக வந்து நான்கு பகுதியில் வந்து பிரிச்சிருப்பார். அவருடைய பகுதி வந்து நான்கு பகுதிகளாக பிரிச்சிருப்பார். ஒன்று பார்த்தீங்கன்னா குல்பர்கா, இரண்டு வந்து தௌலதாபாத், மூன்று பீடார், நான்கு பெரார் என நான்கு பகுதியில் வந்து பிரிச்சிருப்பார். இந்த நான்கு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு பகுதிகளுக்கு வந்து ஒரு ஆளுநர் வந்து நியமிக்கப்பட்டிருப்பாங்க. பதினோரு ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஹசன் பாமன்சா என்பவர். இவர்கள் பார்த்திங்கன்னா கிருஷ்ணா துங்கபத்ரா நதிகளுக்கு இடையிலான வளமான ரெய்சூர் பகுதிகளுக்கு வந்து விஜயநகர அரசு, பாமினி அரசு ரெண்டு ரெண்டு அரசுங்களும் வந்து சண்டை போட்டே இருப்பாங்க. இந்த ரெய்சூர் பகுதி வந்து வளமான பகுதி, அதனால் வந்து இந்த பகுதியை வந்து கைப்பற்றுவதற்காக இரண்டு அரசுகளையும் வந்து சண்டை போ போர் புரிஞ்சிட்டே இருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது. கேட்பாங்க, கிருஷ்ணா பாமினி அரசு விஜயநகர அரசும் எந்த பகுதிகளை கைப்பற்றுவதற்காக எந்தெந்த நதிகளுக்கு இடையில் வந்து போர் புரிந்தார்கள் அப்படின்னு கேட்கலாம். என்னென்ன நதின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நதி, துங்கபத்ரா நதிகளுக்கு இடையில் வந்து போர் புரிஞ்சிருப்பாங்க. தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஹசன் பாமன்சா வந்து இவர் தான் வந்து தன்னுடைய பெயரை வந்து இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறிச்சிருப்பார். அவருடைய நாணயங்களில் வந்து பொறிச்சிருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணியிருப்பாங்களோ அவருடைய வெற்றிகளின் நினைவுகளை கூறும் வகையில் வந்து சிம்மாசலத்தில் வந்து நினைவு தூண் வந்து ஒன்று கட்டியிருப்பார், வெற்றி தூண் வந்து கட்டியிருப்பார். அது எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிம்மாசலத்தில் வந்து கட்டியிருப்பாங்க. இவர் வந்து இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்டவர் வந்து பார்த்திங்கன்னா அலாவுதீன் ஹசன் பாமன்ஸை வந்து நாணயங்களில் வந்து பொறிச்சிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதலாம் முகமது பார்த்திங்கன்னா இவர் இறந்ததுக்கப்புறம் இவருடைய அடுத்த மகன் வந்து வந்திருப்பாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எழுபத்தி எட்டு வரை ஆட்சி செய்திருப்பார். இவரும் சிறந்த அரசு முறை நிர்வாகத்தை வந்து பின்பற்றியிருப்பார். இவருடைய தலைநகரம் பார்த்திங்கன்னா குல்பர்கா, தலைநகரம் வந்து குல்பர்கா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவருக்கு பின்னாடி வந்து ஆட்சி செய்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆட்சி வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க, நிர்வாகம் வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூன்றாம் முகமது என்பவர் வந்து வந்திருப்பார். ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு வரை வந்து ஆட்சி செஞ்சிருப்பார். இவருக்கு பார்த்திங்கன்னா சிறந்த அமைச்சராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கவான் என்பவர் வந்து சிறந்த அமைச்சராக வந்து இருந்திருப்பார். சிறந்த அமைச்சராகவும் இருந்திருப்பார். அதே போல் அரசியல் ராஜதந்திரியாகவும் வந்து இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கவான் என்பவர். இப்போ வர group four and group two two exam வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா முகமது கவான் ஆட்சியில் வந்து அரசியல் ராஜதந்திரியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கவான் என்பவர் இருந்தார். இவர் வந்து பாரசீகத்தில் வந்து பிறந்தவர்.